கல்வி மற்றும் பொது பள்ளியின் மேலாளராக இருந்து வழிநடத்துகின்றவர், பேராயருக்கு அடுத்தபடியாக பள்ளி நிர்வாகத்தை வழிநடத்துகின்ற தந்தை அவர்கள், தந்தை ரேமன் பீட்டர் அவர்கள் இந்நாளில் நம்மோடு இருந்து நம்மை ஆசீர்வதித்து நம்ம பிள்ளைங்களை ஊக்குவிக்கின்ற வேளையிலே திருவாளர் ஜெயபால் அவர்கள் தந்தைக்கு பொன்னாடை போர்த்தி, திருவாளர் சில்வெஸ்டர் அவர்கள் தந்தைக்கு நினைவு பரிசை கொடுக்க அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளும் திருவிழா திருப்பலியை நமக்காக ஜெபித்த தந்தை ஆரோக்கிய அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் சிக்கோ நகரிலிருந்து வந்திருக்கின்ற சலேசி அருட்சகோதரிக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இன்றைய நாளில் இறைவனுடைய அருள் ஆசிரை பெறுகின்ற தருணத்தில் ஒவ்வொரு அன்பியங்களும் சிறப்பாக இன்றைய நாள் வழிபாட்டை சிறப்பு செய்திருக்கின்றார்கள். தூய யோசேப்பு அன்பிய பொறுப்பாளர், அன்பிய தலைவர், ஒவ்வொரு அன்பியத்தினுடைய அன்பிய தலைமை பொறுப்பாளர்கள் முன்வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தூய யோசேப்பு அன்பிய தலைவர் வந்திருக்காங்களா? தூய மத்தேயு அன்பிய தலைவர், தூய லூக்கா அன்பிய தலைவர், தூய பேதுரு அன்பிய தலைவர். ஒரு அன்பிய 11 அன்பியங்கள் இருக்கிறது. ஒரு அன்பிய தலைவர் முன்னாடி வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளில் திருப்பலியில் இன்றைய நாள் வழிபாட்டை சிறப்பு செய்த மையம் 5, ஜோன் 5 மையத்தினுடைய ஆரோக்கிய மாதா, குழந்தை இயேசு, தூய தோமையார் அன்பிய குடும்பங்கள் சிறப்பு செய்திருக்கிறார்கள். உடனோடு கோல்பிங் மகளிர் சுய உதவி குழுவும் திருவிழா குழுவினரும் சிறப்பு செய்திருக்கிறார். எனவே அவர்களை நாங்கள் பாராட்டுகின்றோம். ஜோரக்கயத்தில் நம்முடைய பாராட்டுகள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இந்த திருவிழா நாட்களில் ஒவ்வொரு அன்பியமும் அவர்கள் அன்பியத்தில் சிறந்து வழிநடத்துகின்ற வேளைகளே ஒரு நன்றி எழுதலாக ஒவ்வொரு அன்பிய தலைமை பொறுப்பாளர்களையும் கௌரவிக்க நினைக்கின்றோம். தந்தை ரேமன் பீட்டர் அவர்கள் ஒவ்வொரு அன்பிய பொறுப்பாளரையும் கௌரவிக்க, தலைமை பொறுப்பாளரை கௌரவிக்க அன்போடு அழைக்கின்றோம். தூய யோசேப்பு அன்பிய பொறுப்பாளர், தூய மத்தேயு அன்பிய பொறுப்பாளர், தூய லூக்கா அன்பிய பொறுப்பாளர், தூய பேதுரு அன்பிய பொறுப்பாளர், தூய லூக்கா அன்பிய பொறுப்பாளர், தூய பேதுரு அன்பிய பொறுப்பாளர், தூய அந்தோணியார் அன்பிய பொறுப்பாளர், தூய லூர்து மாதா அன்பிய பொறுப்பாளர். உங்களுடைய அன்பிய தலைவர் தான் வந்திருக்காங்க, ஜோரா கை தட்டுங்க வேகமா. தூய தொன்போஸ்கோ அன்பிய பொறுப்பாளர், தூய யோவான் அன்பிய பொறுப்பாளர், தூய ஆரோக்கிய மாதா அன்பிய பொறுப்பாளர், தூய குழந்தை இயேசு அன்பிய பொறுப்பாளர், தூய தோமையார் அன்பிய பொறுப்பாளர். ஒவ்வொரு அன்பிய பொறுப்பாளர்களும் இந்த ஆண்டை சிறப்பான ஒரு ஆண்டாக அவர்கள் சிறப்பு செய்திருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை பங்கின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இன்றைய நாளில் சிறப்பாக நன்றி செலுத்த வேண்டிய தருணத்தில் பாடகர் குழுவினர், அன்பிய ஒருங்கிணைப்பாளர்கள், வின்சென்ட் பால் சபையினர், மரியாயின் சேனையினர், திருவிழா குழுவினர், மகளிர் சுய உதவி குழுவினர், MSS சுய உதவி குழுவினர், பாப்புலர் மிஷன் பொறுப்பாளர்கள், அருட்சகோதரிகள், நம்முடைய பங்கில் உள்ள தூய யோசேப்பு அனசி அருட்சகோதரிகள், பீட அலங்காரங்கள் மற்றும் ஆலய பணிகள், மறைக்கல்வி மற்றும் பிள்ளைகளுடைய ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் அவர்களை ஊக்குவிக்கின்ற அருட்சகோதரிகள் மற்றும் பங்கில் உள்ள இளைஞர்கள், முன்னாள் இளைஞர்கள், இவர்களை நாம் பாராட்டுகின்றோம். சிறப்பாக முன்னாள் இளைஞர்கள் சாலமன் அவர்களை முன்வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். முன்னாள் இளைஞர் சாலமன் அவர்களை முன்வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். ஒவ்வொரு முறையும் நம்முடைய பங்குடைய தேர் திருவிழாவுக்கு அலங்கரிக்கின்ற ஒரு பாங்கு இந்த ஒரு இளைஞனுக்கு, முன்னாள் இளைஞனை நான் பாராட்ட விரும்புகின்றேன். எனவே தந்தை ஜேக்கப் அவர்கள் அவரை பொன்னாடை போர்த்தி அவரை கௌரவிக்கின்றார். நூலாடை போர்த்தி அவரை கௌரவிக்கின்றார். மேலும் தேர் அலங்காரத்துக்கும் இந்த ஒவ்வொரு நாள் நிகழ்வுக்கும் ஒளி ஒளி அமைத்து கொடுத்த சஞ்சய் ஆடியோ அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்ற வேளையிலே திருவாளர் சஞ்சய் அவர்களை முன் வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். எப்பொழுதும் தன்னுடைய ஒரு உழைப்பின் மத்தியிலே ஆலயத்திற்கு சில நேரத்தில் ஃப்ரீயாக கூட போட்டு கொடுக்கிறாரு, சில நேரத்தில் இன்னும் அதிகமாக கூட கொஞ்சம் உதவிகளை செய்கிறார். அவருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்புக்குரியவர்களை, சிறப்பாக இன்றைய நாளில் வந்திருக்கின்ற பிற பங்குகளிலிருந்து வந்திருக்கின்ற ஒருவருக்கு மனமார்ந்த நன்றியை பாராட்டுக்களை தெரிவிக்கின்ற வேளையிலே இந்த பங்கில் உள்ள இறை சமூகம் உங்கள் ஊரை பாராட்டுகின்றோம். சிறப்பாக இந்நாளில் தேர்பவனி செல்லுகின்ற பகுதிகள் வழியாக, தேர்பவனி செல்லுகின்ற பகுதிகள் வழியாக ஒளி ஒளி அமைத்து கொடுப்பது மற்றும் அலங்காரங்கள் செய்து கொடுப்பது, அதே வேளையிலே கோலங்கள் அமைத்து கொடுப்பது, இதையெல்லாம் செய்திருக்கின்ற ஒவ்வொரு நல்வுள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய நாளில் இத்திருப்பலி நீங்கள் கொடுத்த காணிக்கையின் வரவு 5792 ரூபாய். இதனாலமாக கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த 55வது ஆண்டு சிறப்பு திருவிழாவின் பொழுது இந்த ஆலயத்தின் திருநிகழ்வுக்கு உதவியாக இருக்கின்ற காவல்துறையினர் மற்றும் துப்புரவு பணியாளர்கள், 95வது வார்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி சுதா தீனதயாளன் இவர்கள் ஒவ்வொருவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகின்ற தருணத்தில் இந்த தேர்பவனி சிறப்பாக அமைந்திட இணைந்து பாடுகின்ற நம்முடைய பங்கில் உள்ள பாடகர் குழுவினர், வழிநடத்துகின்ற ஒவ்வொரு நல்வுள்ளங்கள் அவர்கள் அனைவரையும் ஜோரா கைத்தட்டி பாராட்டுவோம். இன்றைய திருநிகழ்வினுடைய இறுதியிலே உங்கள் அனைவருக்கும் செம்மண் தூய அருளானந்தருடைய திருவுணவு பகிரப்படுகிறது. இந்த திருவுணவுக்காய் உழைத்து உதவிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், இந்த திருவிழா நாட்களில் உதவிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சிறப்பாக மாதா தொலைக்காட்சி, நம் வாழ்வு பத்திரிகை, உம் வாக்கு எம் வாழ்வாக என்ற பத்திரிகை, இந்த அச்சு ஊடகம் மற்றும் ஒளி ஒளி ஊடகத்தின் மூலமாக நம்முடைய பங்கினுடைய திருநிகழ்வுகளை உலகமெல்லாம் பரப்புகின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது நம்முடைய இளைஞர்கள் செம்மண் தூய அருளானந்தருடைய தேரினை பகிரங்கமாக துவங்குகின்ற வேளைகளே சிறப்பு நடனத்தின் மூலமாக துவங்க இருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, நாம் அனைவரும் இந்த திருபவனியில் செல்லுகின்ற பொழுது கரங்களில் மெழுகுவர்த்தியோடு அணையாமல் இருக்க, கரங்களில் எரிகின்ற மெழுகுவர்த்திகளோடு ஷேடுகளோடு பவனில் வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நேர்ச்சை செய்கின்றவர்கள் அனைவரும் உங்களுடைய கரங்களில் இருக்கிற மெழுகுவர்த்தியை இந்த திருப்பீடத்தில் இருக்கின்ற மெழுகுவர்த்தி இடத்தில் பொருத்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இப்பொழுது நம்முடைய இளைஞர்கள் நடனமாடி சிறப்பு செய்கின்றார்கள். அதைத் தொடர்ந்து நாம் நம்முடைய தேரினை எடுக்க இருக்கின்றோம். இந்த நடனம் ஆடுகின்ற பொழுது நாம் அனைவரும் எழுந்து நிற்போம். நாம் அமர்ந்திருக்கிற நாற்காலிகளை ஒரு பக்கம் சேர்த்து வைக்க அன்போடு அழைக்கின்றோம். தேர் செல்வதற்காகவும் மற்றும் ஆலய ஒழுங்குக்காகவும் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அன்புக்குரியவர்கள், நம்முடைய இளைஞர்கள் தயாராக இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் நம்முடைய மறைக்கல்வி மாணவ மாணவிகள் பிள்ளைகள் இவர்களுக்கான சிறப்பு பரிசு கொடுக்கப்படுகிறது. பெயர்களை வாசிக்கின்ற பொழுது பிள்ளைகள் முன்வரும்படியும் தந்தை ரேமன் பீட்டர் அவர்கள் அவர்களுக்கு பரிசு வழங்குகின்றார்கள்.
முதலாவதாக ஆன் டைம் கார்டு, திருப்பலிக்கு முன்பே வந்த மாணவர்களுக்கான பரிசு. கிதின் 29 முதல் பரிசு. ஆண்டனி பிரான்சோ 25, ரோகன் 25, இருவரும் இரண்டாவது பரிசு. மேலும் அகஸ்டின் மூன்றாவது பரிசு.
அன்புக்குரிய பெற்றோர்களே, உங்களுடைய பிள்ளைகள் பரிசுகளை பெறுகின்றார்கள். எனவே ஜோரா கைத்தட்டி பாராட்டும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அடுத்தபடியாக அட்டண்டன்ஸ், அதிக நாட்கள் வந்துள்ள மாணவர்கள் நிஜில் ரெகன், அவர் இல்லைன்னு நினைக்கிறேன். அடுத்தது இரண்டாவது ரோகன்.
பார்த்தீங்கன்னா நம்ம பிள்ளைங்க எவ்வளோ வேகமா இருக்கிறாங்க. ஒவ்வொரு வாரமும் தொடர்ந்து மறைக்கல்விக்கு வருகின்ற பிள்ளைகளுக்காக.
அடுத்தபடியாக வகுப்பு வாரியாக முதல் பரிசு பெற்றவர்கள் நிஜில் ரெகன், நினோமிக் எலினா,
நீங்க கை தட்டினா வருவாங்க போல பிள்ளைங்க.
ஃபெரிங்ஸ்டன், அக்ஷயா, பிரிசிலா ஜென்சி. அடுத்தபடியாக அட்டண்டன்ஸ்.
ஜோரா கை தட்டுவோமா உங்களுடைய பிள்ளைகளுக்கு? சத்தமே கேட்கலையா பிள்ளைங்க, அதனால வரமாட்டாங்க.
Sam Xavier, Diane, Feringston, Yani Brio, Akshaya, Kidin, Kavya, Augustine, Priscilla Jency, Denita, Kingston Joseph.
எனவே பரிசுகளை பெற்ற அனைத்து பிள்ளைகளையும் பாராட்டுகின்றோம், அவர்களை ஊக்குவித்த பெற்றோர்களையும் பாராட்டுகின்றோம். இந்த வேளையிலே நம்முடைய இளைஞர்கள் தயாராக இருக்கிறார்கள் வில்லிவாக்கம் கொடையே பாடலுக்காக. ஒரு நிமிடம்.
10வது 12வது படிக்கிற பிள்ளைகளுக்கு வருகிற 18ஆம் தேதி மறை மாவட்டத்தில் பேராயருடைய தலைமையில் ஆசீர்வாத ஜெபக்கூட்டம் நடைபெற இருக்கிறது. 10வது 12வது அரசு பொது தேர்வு எழுதுகிறவர்களுக்கு. அதே போல் 25ஆம் தேதி கிரைஸ்ட் கல்லூரி கீழச்சேரியிலும் அவர்களுக்கான ஜெபக்கூட்டம் நடத்த இருக்கிறது. பிள்ளைகளுக்கான ஆசீர்வாதம் தர இருக்கிறோம், ஒரு மோட்டிவேஷனல் டாக் தர இருக்கிறோம். எனவே 10வது 12வது அரசு தேர்வு எழுதுகிற பிள்ளைகள் அன்போடு அவர்களை வரவேற்கிறோம்.
தேர்பவனி துவங்குகிற வேளையிலே சாலையிலே உள்ள இருசக்கர வாகனங்கள் ஆங்காங்கே இருக்கின்றது என்றால் அதை சரி செய்து கொள்ளவும், தேர் செல்வதற்கான பாதைகளை வழிவிட வேண்டும் என்றும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
Villivakkam கொடையே போர்த்துகீச செம்மலே, நன்மை செய்து காத்திடும் காவலரே, வினைகள் போக்கும் அருளே ஜாண்டி பிரிட்டோவே. வில்லிவாக்கம் கொடையே போர்த்துகீச செம்மலே, நன்மை செய்து காத்திடும் காவலரே, வினைகள் போக்கும் அருளே ஜாண்டி பிரிட்டோவே. வாழ்க வாழ்க என்று உம்மை போற்றுகின்றோம், இயேசுவுக்காய் வாழும் வாழ்க்கை வேண்டுகின்றோம். வாழ்க வாழ்க என்று உம்மை போற்றுகின்றோம், இயேசுவுக்காய் வாழும் வாழ்க்கை வேண்டுகின்றோம். வில்லிவாக்கம் கொடையே போர்த்துகீச செம்மலே, நன்மை செய்து காத்திடும் காவலரே, வினைகள் போக்கும் அருளே ஜாண்டி பிரிட்டோவே.
இயேசுவின் ஒளியை உலகிற்கு கொணர இந்திய மண்ணில் முனிவரானி. நம்பிக்கையோடு திருமறை புரிந்தி பகைமையும் வெறுப்பையும் அன்பினால் மாற்றி அனைவரின் மனதிலும் புனிதரானி. அற்புத புதுமையால் நலமளித்தீ செந்தமிழ் அமுதத்தை நன்கறிந்து அனைவரும் இயேசுவை அறிய வைத்தீர். அருளானந்தரே வாழ்க வாழ்க, அருளானந்தரே வாழ்க வாழ்க. வில்லிவாக்கம் கொடையே போர்த்துகீச செம்மலே, நன்மை செய்து காத்திடும் காவலரே, பிணிகள் போக்கும் அருளே ஜான்டிபிரிட்டோவே. நெறிமுறை தவறும் போக்கினை நீக்கி குடும்பத்தின் உறவை புனிதம் செய்தி இந்திய திருமுழுக்கு யோவானானி. ஜெபத்தையும் தவத்தையும் துணையாக கொண்டு எளிமையின் பாதையில் பயணம் செய்தி விண்ணக வாசலை அறிய வைத்தீர். ஓரியூர் மண்ணில் குருதி சிந்தி கிறிஸ்துவின் ஆட்சியில் சாட்சியானீர். அருளானந்தரே வாழ்க வாழ்க, அருளானந்தரே வாழ்க வாழ்க. வில்லிவாக்கம் கொடையே போர்த்துகீச செம்மலே, நன்மை செய்து காத்திடும் காவலரே, பிணிகள் போக்கும் அருளே ஜான்டிபிரிட்டோவே. வில்லிவாக்கம் கொடையே போர்த்துகீச செம்மலே, நன்மை செய்து காத்திடும் காவலரே, பிணிகள் போக்கும் அருளே ஜான்டிபிரிட்டோவே. வாழ்க வாழ்க என்று உம்மை போற்றுகின்றோம், இயேசுவுக்காய் வாழும் வாழ்க்கை வேண்டுகின்றோம். வாழ்க வாழ்க என்று உம்மை போற்றுகின்றோம், இயேசுவுக்காய் வாழும் வாழ்க்கை வேண்டுகின்றோம். இயேசுவுக்காய் வாழும் வாழ்க்கை வேண்டுகின்றோம்.
ஜோரா கைத்தட்டி நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைவரும் செம்மண் தூய அருளானந்தரை நோக்கி நாம் திரும்புவோம். அன்புக்குரியவர்களே, இன்றைய தேர் நிகழ்வில் நாம் அனைவரும் பவனியாக செல்லுகின்ற தருணத்தில் கரங்களில் பாப்புலர் மிஷன் கொடிகளோடு செல்ல அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மரியாயின் சேனையர் கரங்களில் பாப்புலர் மிஷன் கொடிகளோடு செல்லுகிறார்கள். பெயர் பலகைகளை MSS சுய உதவி குழுவினர் பெயர் பலகைகளை, அதாவது அன்பிய பெயர் பலகைகளை கைகளில் ஏந்தி செல்லுகின்றார்கள். இங்க மரியாயின் சேனையை காணோம்.
ஆண்டவர் பெயரால் நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஆண்டவரே, நீர் படைத்த அண்டங்கள் கோள்கள் அனைத்தும் வளமறைய நீர் ஆசித்தீர். இதோ உம்முடைய சாட்சியாய் வாழ்ந்து உயிர் மரித்த எங்களுடைய பங்கின் பாதுகாவலர் அருளானந்தருடைய தேரை, சுருவத்தை தாங்கியிருக்கிற இந்த தேரை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தியருளும். இந்த தேர் பவனி வரும் இடமெல்லாம் உம்முடைய ஆசீரும் அருளும் எங்களோடு தங்குவதாக. அவர் வாழ்ந்து சென்ற விழுமியங்களை நாங்கள் வாழ்ந்து காட்டுற சாட்சிகளாய் இந்த திருப்பயணம் அமைவதாக. எங்கள் வாழ்வும் பயணம்தான் என்பதை உணர்ந்து இந்த பயணத்தில் நாங்கள் ஆண்டவரை தியானிக்கவும் ஜெபிக்கவும் எங்களுக்கு ஆற்றலையும் அருளையும் தருவீராக. இந்த தேர் பவனி வரும் இடமெல்லாம் உம்முடைய அருள் ஆசீர் மக்கள் பெற்று வாழ அருள் தருவீராக. இந்த பயணத்தில் நாங்கள் பக்தி வாஞ்சையோடு ஜெபித்து எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம்
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் பேறு பெற்றவரே. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. கரங்களில் இருக்கின்ற மெழுகுவர்த்தியோடு கரங்களை உயர்த்துவோம், பாடுவோம். வாழ்க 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 அருளானந்தரே, வாழ்க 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 அருளானந்தரே. அன்புக்குரியவர்களே, நாம் அனைவரும் பவனியாக செல்லுகின்ற வேளையிலே கரங்களில் எரிகின்ற மெழுகுவர்த்தியோடு பயணிக்க அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். காத்தடிக்குது ஃபாதர், அணைஞ்சு போயிடும் ஃபாதர் அப்படின்னு சொல்ற இந்த நேரத்துல அனைவரும் ஷேடோட பயணித்து செல்ல அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நாம் இப்பொழுது செல்லுகின்ற பயணம், முதலில் பீடச்சீடர்கள் திருசிலுவை தாங்கி செல்லுகின்றார்கள். அதைத் தொடர்ந்து மரியாயின் சேனையினர் கரங்களில் கொடிகளோடு பயணிக்கின்றார்கள். அதைத் தொடர்ந்து சிறுவர்கள், குழந்தைகள், மறைக்கல்வி பிள்ளைகள் பயணத்தோடு செல்லுகிறார்கள். அதைத் தொடர்ந்து MSS சுய உதவி குழுவினர் கரங்களில் ஒவ்வொரு அன்பியத்தினுடைய பெயர் பலகைகளோடு செல்லுகின்றார்கள். சொல்றாங்க, எங்க நிற்கிறாங்க?
அதைத் தொடர்ந்து.